ஸோ இவ்வளவு நாள் இந்த பயணத்துல இன்னைக்கு ஒரு பயங்கரமான ஒரு ஹீரோவா சூரியன் மாறி இருக்காரு. ஸோ சூரியனை தமிழ் சினிமாவோட ரொம்ப முக்கியமான ரெண்டு ஹீரோஸ் உங்க பக்கத்துல இருக்காங்க. ரெண்டு பேர்ல இருந்தும் ஒரு ஒரு விஷயம் எடுத்துக்கணும் அப்படின்னா என்ன எடுத்துப்பீங்க? ஹீரோ சூர்யா அவர்கள் சேதுவன் இருந்து ஒரு விஷயம் எடுத்துக்கணும், எஸ்கே இருந்து ஒரு விஷயம் எடுத்துக்கணும்.
தம்பிக்கிட்ட இருந்து அவரோட டான்ஸ் எடுக்கணும்னு ஆசைப்படுறேன்.
எஸ்கே இருந்து டான்ஸ்.
மாமா கிட்ட இருந்து body language.
Okay, super. So இப்போ வந்து ஹீரோ சூரியன் ரீமேக் பண்ண போறாரு ஏதோ ஒரு படம்னா, எஸ்கேனோட படம் எந்த படம் ரீமேக் பண்ணுவீங்க? சேதுவனோட படம் எந்த படம் ரீமேக் இல்லைன்னா பார்ட் 2 பண்ணணும்னா அண்ணனோட எந்த எந்த படங்கள் எடுப்பீங்க?
புரியல. வருத்தப்படாத வாலிபர் சங்கம்.
அதுல அவர் தானே ஹீரோ.
அது இல்லைண்ணே, அவர் இல்லைண்ணே, அவர் வந்து உங்க ரோல் பண்ணும் அப்படின்றாரா?
அப்ப அவர் ரோல் யார்
போஸ், நீங்க கேளுங்கண்ணே, போஸ் பண்ணி யாருன்னு பண்ணுவா?
தம்பி நானே பண்ணிடுறேன். டபுள் ரோல் டபுள் ஆக்ஷன்.
பாத்தீங்களா? அதை கூட யாருக்கும் விட்டு தர மாட்டேன், நானே தான் பண்ணுவேன்.
தம்பி நீங்க பண்ணுங்க தம்பி. விஜய் பண்ண, ஆனா விஜய் ஹீரோ நான் பண்ண மாட்டேன்
அல்ல, நீங்க வேற ஏங்க?
தம்பி. அடுத்து வளர்ந்து வர காமெடியன் பண்ணட்டும்.
சரி, ஓகே.
மாமா படம் வந்து சூது கவ்வும்.
ஓகேண்ணே, கூடு விட்டு கூடு பாயிறாரு சூரியண்ண. ஒரு நாள் எஸ்கேனோட பாடியில உடம்புல இருந்தீங்கன்னா என்னென்ன பண்ணுவீங்க? ஒரு நாள் சேதனோட உடம்புல இருந்தீங்கன்னா என்னென்ன பண்ணுவீங்க?
போயிட்டு ஒரு 10 புடி தம்பி உடம்புல போட்டு ஒரு 10 புடி சட்டக்குள்ள டக்குன்னு அட்வான்ஸ் வாங்கிட்டு வந்துருவேன். ஆமா, எல்லாம் ஒரு 2030 வரைக்கும் டேட் இருக்காது. எல்லாம் பெரிய அமௌண்ட் வாங்கி பேங்க்ல போட்டு நான் பாட்டுக்கு போய் நறுக்குன்னு உட்காந்துக்கிடுவேன். மாமா உடம்புல போட்டு இங்கேயும் அதே மாதிரி நிறைய பேருக்கு அட்வான்ஸ் வாங்க இல்லாம இந்தி பக்கம் போயிட்டு வளைச்சு பாம்பே பக்கம் ஒரு 10 சக்கை வாங்கிட்டு அப்படியே ஆந்திரில் அமெரிக்கால என்ன மாமான்னு கேட்டு, போற போக்கில் சாருக்கான வா மச்சான் சாப்பிடலாமான்னு கேட்டு, அப்படி தீபிகா படுகோனை பார்த்துட்டு அவங்கள்ட்ட 5 நிமிஷம் பேசிட்டு அப்படியே வந்துடுவேன்.
பேசிட்டு பேசிட்டு
அவங்க நம்ம வந்துருவோம். அதுக்கு மறுநாள் இவங்க தான், நான் ஒரு நாள் தானே, அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் தானே பார்த்துக்கிட போறாங்க, அவங்க பாடு.
ஏன்னா அதுக்கப்புறம் அவங்க பேசிட்டு இருப்பாங்க. ஸோ இப்போ ஹீரோ சூரியனுக்கு ஒரு அட்வைஸோ இல்லை ஒரு டிப்போ இல்லை நீங்க ஃபாலோ பண்ற கோட்டோ ஏதோ ஒண்ணு, சேது ஒரு விஷயம், எஸ்கே ஒரு விஷயம் சொல்லணும்னா ஒரு அட்வைஸோ இல்லை ஃப்ரெண்ட்லியா அன்பா எது வேணா சொல்லலாம்னா ஒரு ஷேர் ஏதாவது ஒன்று சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க? சேது ஒரு விஷயம்.
வீட்டில் நான் தான் பெரிய ஹீரோ. இந்த கேள்வி ஆரம்பிக்கும் போது ஏதோ நாங்கள் ரொம்ப சீனியர் மாதிரி, இவன் ஏதோ எல்லாம் ஒன்றா வந்து தான். அட்வைஸ்லாம் ஒன்றும் இல்லை. இந்த எஸ்கே டிராவல்ஸ் ஒன்று வந்து ஒரு ஏதோ ஒரு பயம் ஓரத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன். உனக்கு அது தேவையே இல்லை. அப்புறம் உன் மேலே நிறைய பேர் பேரன்பு வச்சுருக்காங்க.
Thank you
தொழிலில் சின்சியராக பண்ணாதவங்களுக்கு தான் பயம் இருக்கணும். ரொம்ப நேர்மையாகவும் சின்சியராக பண்ணுற ஒருத்தர் தொழில் என்றைக்குமே விடாது. வாழ் நல்லா இருக்கும், வாழ் மோசமாக இருக்கும்.
நன்றி
ஸோ நீ போனால் திருப்பி வந்துடுவோமோ அப்படின்னு உன்னை வேற ஒருத்தவங்க எப்படி பார்க்குறாங்கன்னு நினச்சி சந்தேகத்துக்குலாம் பதில் சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன். நம்ம நம்மளை என்னவா பார்க்குறோம் தான் அதை பற்றி மேட்ரு.
thank you Thank you மாமா.
எஸ்கேண்ணா
அட்வைஸ்லாம் சொல்கிற அளவுக்குலாம்
அட்வைஸ் இல்லைண்ணே, ஏதோ ஒரு விஷயம் தான். ஒரு அன்பா ஒரு அன்பு அண்ணனுக்கு நீங்க
இல்லை, அவருக்கு எல்லாமே தெரியும், கிளியராக தான் போயிட்டு இருக்காரு. நீங்கள் அவர் படங்கள்லாம் பார்த்தாலே தெரியும். ஸோ எதுவுமே நம்ம சொல்ல தேவையில்லை.
ஒரு விஷயம் எங்கள் ரெண்டு பேருக்கு ஏதாவது இல்லை, நான் இப்போ சொன்ன நடக்கலாம் வச்சு பார்த்தா ஏதோ நாங்கள் வந்து சின்னதாக ஒரு பையன் வந்திருக்கான், அவனுக்கு ஏதோ அட்வைஸ் பண்ணுற மாதிரி இருக்கு. டேய் நீ யாரு, நீ யாரு சிவா தெரியும்ல, ஸோ அதனால எனக்கும் தெரியும்.
இங்க பாருங்க, அதான் எனக்கும் அதான் புரியுது.
சைதாப்பேட்டையில் வெண்ணிலா கபடி நடிக்கும் போது இரவு முழுவதும் தம் அடித்து பேசியிருக்கோம், நிறைய கதை சொல்லியிருக்கான். அவன் வாழ்க்கையே ஒரு நாள் படமான கூட சுவாரஸ்யமாக இருக்கும். இதுக்காக சொல்ல, நிஜமாக அவன் லைஃப் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஜேர்னி அவனோடது. அதனால் எங்கள் ரெண்டு பேருக்கும் இந்த இளைய தலைமுறைக்கு ஏதாவது அறிவுரை
கண்டிப்பா நீங்க அவரை தான் கேட்கணும். அவர் ஈஸ்ட்மேன் கலர்ல இருந்து நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அவர் இல்லைண்ணே, நம்ம சொல்ற சின்ன குழந்தை நட்சத்திரமா அறிமுகமாச்சு.
போஸ்ட் பண்ணி கூட இருந்திருக்கார் தம்பி.
அதனால அண்ணன் தான் அட்வைஸ் சொல்லணும். நான் அண்ணன் எதுனாலும் நான் கேட்கணும்.
அங்கே அட்வைஸ்லாம் இல்லை. இன்னும் நீங்கள் மேலும் எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் கருப்பா லீனா ஒரு கதை நாயனா மாறணும்னு எப்பயுமே விட்டுறாதீங்க. ஏன்னா அவனை எங்கே போனாலும் கூட கூட்டிகிட்டே போயிருப்பேன். இதை நான் சொல்லுவேன்.
இல்ல, ஒரே ஃபைனல் ஆசை. சூரியனோட ஆபீஸ்ல ரொம்ப முக்கியமான ஒரு 2-3 போட்டோஸ் மட்டும் இருக்கும். இப்ப எடுக்கக்கூடிய ஒரு புகைப்படமும் கண்டிப்பா ஒரு ஆபீஸ்ல வரணுன்றது எங்களோட ஆசை. அந்த சைடு உங்களோட அன்பு மாமா, இந்த சைடு அன்பு தம்பி, ரெண்டு பேரும் உங்களுடைய அன்பை ஒரு அழகு முத்தமா சூரியனுக்கு ஒரே நேரத்துல கொடுத்தீங்கன்னா அதை விட ஒரு ஸ்பெஷல் மூமெண்ட் எதுவும் இருக்காது. போட்டோ
ப்ளீஸ் சாதாரணமாக ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோமா? ஆ.
கைண்ட் ரிக்வெஸ்ட், ஃப்ரண்ட்ல எல்லாருமே உட்காந்தலாம். Please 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 settle down, please settle down. Lock Studios வழங்கும் திரு குமார் அவர்கள் வழங்கும் garudan trailer and audio launch சிறப்பாக அத்தனை பேருக்கும் ஒரு பெரிய நன்றி. படம் வேர்ல்ட் வைட் மே 31ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. உங்க எல்லாருடைய அன்பும் ஆதரவும் அதற்கு எப்பயும் போல் தேவை. Thank you, thank you so much. அந்த நேரத்தில் சேதுண்ணா, எஸ்கே அண்ணா எல்லாருக்கும் ஒரு பெரிய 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 நன்றிகள் என்டையர் டீம் சார்பாக. Vetrimaaran sir, thank you so much sir. So ஃப்ரண்ட்ல இருக்கவங்க ஓகேண்ணா? வீடியோ ஓகேவா? வீடியோ ஓகேண்ணா? ஓகே, thank you, தேங்க்யூண்ணா. ஸோ இப்போ நீங்கள் எடுத்துக்கலாம், ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். Thank you.